ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்பயும் போல் தூண்டில் போட்டு மீன் கொண்டு வந்தாங்க. வாங்கினோம். நல்ல மீனாக இருக்குது பாருங்கள், எல்லாமே ஃப்ரெஷ்ஷான மீன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எப்பயும் போல் ஈவினிங் விளாக்.
இந்த மீன் எடுத்து சாப்பிட்டு கொடு.
ம்
மீனை பற்றி பிடிச்சா இருக்கா?
நைட் சாப்பாடுக்கு ஒலை வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சட்டியில் தான் வச்சுருக்கோம். அந்த பக்கத்தில் இருக்க தோசைக்கல்லில் இருக்கிறது வந்து நேற்று பொரித்த மீன் எண்ணெய், மீன் பொரித்த எண்ணெய், நல்லெண்ணெய் தான்,
என்னது?
செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். அதை பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் இருக்குண்டு. அதே எண்ணெயில் இன்றைக்கி மீன் பொரிக்கணும். இங்கே பாருங்கள், இன்றைக்கி மீன் வாங்கியாச்சு. இன்றைக்கி எப்பயும் போல் மீன் ரெண்டு கிலோ வாங்கினோம். அதில் கொஞ்சம் மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு பாதியை வந்து அங்கே எங்கள் அம்மாவுக்கு கொடுத்து விட்டாச்சு. இங்கே இந்த அடு இந்த அடுப்பில் பொரிச்சா வாடை மூக்கில் ஃபுல்லாக நெடி ஏறுதுன்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு நேற்றுலாம் அங்கே வச்சு பொரிச்சுக்கிட்டு இருந்தோம் மீன்.
கைத
ஒலை காஞ்சோன்னே அரிசி போடணும். அதுக்கப்புறம் கிச்சன் வந்து
அழகா இருக்குது சரி.
கிச்சன் அழகாலாம் இல்லை, இந்த மாதிரி இருக்குது கிச்சன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. பாத்திரம்லாம் எடுத்து விளக்க போடணும், கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். எல்லாமே நிறையா வேலை இருக்குது.
அது பொய், அந்த பொய் பேசுறது வர மாட்டேங்குது. மீன் படிக்கிற பொய் எப்படி நாயன் ஃபஸ்ட்.
மீன் குழம்பு பார்க்க எப்படி இருக்குது? நான் வச்ச குழம்பு. இங்கே மீன் குழம்பு. நீங்கள் நினைப்பீங்க நிதமும் மீன் சாப்பிட சலிக்காதான்னு சொல்லிட்டு, ஆனால் எங்களுக்கு சலிக்காது. நிதமும் மீன் சாப்பிடுவோம். ஒரு நாலு நாளைக்கு தொடர்ந்து சாப்பிடுவோம். அப்புறம் கொஞ்ச நாள் கேப்பிடுவோம். கோழி பக்கத்தில் போய் நிற்கிது, அடுப்பு பக்கத்துலையே. ஏன்டா கொஞ்சம் கூலிங்காக இருக்கிறனால போய் குளிர் காயும் போல இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழமை அதுவுமா மீன் குழம்பும் மீன் பொரியல் எல்லாம் பண்ணாங்க. நான் சும்மா வீட்டில் மட்டும் விளக்கு மட்டும் போட்டு சாமி மட்டும் கும்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாருங்கள், விளக்கு மட்டும் போட்டிருப்பேன், இருங்க காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு மீன் பொரியல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சாப்பிட வேண்டியதே. உங்கள் வீட்லேயும் என்ன குழம்புன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு.
எங்கள் வீட்டில் புளிக்குழம்பு.
புளி குழம்பா?
ம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
எல்லா பிள்ளையும் நல்லா.
Thank you friends, thanks for வாட்சிங்.